Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 1ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஊடகவியலாளர் பிரகலித் எக்னலிகொட, துணைவேந்தர் ரவீந்திரநாத், மாணவன் பார்த்தீபன் ஆகியோரின் கதியை அறிய தம்புலுவில் இந்து மயானத்தில் அகழ்வுப் பணிகள் நேற்று ஆரம்பம். பிள்ளையான் இனிய பாரதி கும்பலின் வெறியாட்டம் வெளிப்படுமா? பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த இனிய பாரதியாலும் அவரது சகாக்களாலும் கடத்தப்பட்டு காணாமல் போன 18 வயது மாணவன் பார்த்தீபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் பிரகலித் எக்னலிகொட ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படும் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள தம்பிலுவில் இந்து மயானத்தில் அகழ்வு பணிகள் நேற்று வியாழக்கிழமை ஆரம்பமாகின. அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் இந்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கருணாவின் கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாணசபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பாளருமான புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோர் திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பில் சந்தேக நபர்களாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுடன் இனிய பாரதியின் சகாக்களான முன்னாள் சாரதி செந்தூரன், திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த தொப்பி மானப் என்றழைக்கப்படும் விக்னேஸ்வரன், வெலிகந்தை தீவுச்சேனையைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி மற்றும் மட்டக்களப்பைச் சேர்ந்த ஜூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா ஆகியோரும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். இதன்போது கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலையில் திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த 18 வயதுடைய மாணவன் பார்த்திபன் 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்ற கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் 2010ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி ஊடகவியலாளர் பிரதீப் எக்னலிகொட ஆகியோர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு தம்புவில் மயானத்தில் புதைக்கப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்யப்பட்டவர்களை குறித்த மயானத்துக்கு கடந்த இரு தினங்களாக அழைத்துச் சென்று புதைக்கப்பட்ட இடங்களை அடையாளப்படுத்தியுள்ளார்கள். அந்த இடங்களிலேயே நேற்று அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 3 எண்பு தொகுதிகள் செம்மணியில் நேற்று மீட்பு. அரியாலை செம்மணி புதைகுழியில் இருந்து நேற்று மேலும் 3 மனித எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன.
புதிதாக அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளுடன் சேர்த்தால் இதுவரை அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை 118ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் நேற்று 3 எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்ட நிலையில் இதுவரை மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை 105ஆக அதிகரித்துள்ளது. நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவா தலைமையில் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணிகளான ரணிதா, சட்டத்தரணி நிரஞ்சன், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மற்றும் கலைப்பீட தொல்லியல் துறை மாணவர்கள் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக செம்மணி புதைகுழியில் ஞாயிறு திங்கள் ஸ்கேன். அரியாலை செம்மணி மனித புதைகுழியில் தரையை ஊடுருவும் ராடர் மூலம் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமையும் எதிர்வரும் திங்கட்கிழமையும் ஸ்கேன் ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் வெளிநாட்டில் இருந்து கொண்டுவரப்படும் GPR scan மூலம் பரந்துபட்ட ஸ்கேன் நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் அதற்கு பாதுகாப்பு அமைச்சு இன்னமும் அனுமதி வழங்கவில்லை. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைப்பதற்கு தாமதப்படுவதால் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள ஸ்கேனரை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஊடாக பெற்று பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஸ்கேனர் தற்போது கிடைத்துள்ள நிலையிலேயே நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமையும் எதிர்வரும் திங்கட்கிழமையும் அங்கு ஸ்கேன் ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக 24 மணி நேரமும் ஊழல்வாதிகளின் கைதுகளை எதிர்பார்க்கின்றனர் மக்கள், அமைச்சர் விஜித ஹேரத் வெளிப்படை. ஊழல்வாதிகள் ஒட்டுமொத்தமாக கைது செய்யப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றனர். இதற்காக அவர்கள் 24 மணி நேரமும் காத்திருக்கின்றனர். இவ்வாறு வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மட்டில் மக்கள் கொண்டிருக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகம். அவற்றில் ஊழல்வாதிகளை பிடித்து தண்டனை வழங்குவதே பிரதானமானது. கடந்த காலங்களில் மக்கள் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டார்கள். எரிபொருள் இல்லாமல் பல நாள்கள் வரிசையில் நின்று துன்பப்பட்டனர். மின்சாரம் இல்லை, தொழில்கள் முற்றாக பாதிக்கப்பட்டன. கடந்த ஆட்சியாளர்களின் கொள்கைகள் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டது. இதனால் அவர்கள் மீது மக்கள் இப்போதும் கோபத்தில் உள்ளனர். இதனால் தான் அவர்களுக்கு தண்டனை வழங்குமாறு மக்கள் எம்மை கட்டாயப்படுத்துகின்றார்கள். மக்களின் கோபம் மிகவும் நியாயமானது. நாங்கள் சட்டத்தை மதித்து சட்டத்துக்கு கட்டுப்பட்டே செயற்படுவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடிய அகழ்வு பணி தோல்வி. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணி தோல்வியில் முடிந்துள்ளது.
தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவிலேயே இந்த அகழ்வு பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதவான் இஸ்மாத் ஜமீல் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. எனினும் எந்த தடயங்களும் மீட்கப்படாத நிலையில் பணிகள் தோல்வியில் முடிந்தன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இவ்வருட அரையாண்டில் யாழ் மாவட்டத்தில் மட்டும் 580 பால்நிலை வன்முறைகள். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இவ்வருடம் முதல் அரையாண்டில் 580 பால்நிலை வன்முறைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பால்நிலை வன்முறைக்கு எதிரான செயற்பாட்டு கூட்டம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதிபன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போதே இவ்வருடத்தின் ஜூன் மாத நிறைவரையான காலப்பகுதி வரை 580 வன்முறைகள் இடம்பெற்றுள்ளன என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் பால்நிலைசார் வன்முறைக்கு எதிரான செயற்பாடுகள் தொடர்பில் ஆராயப்பட்டது. பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பாக விரிவாக ஆராயப்படும் போது கடந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் பிரதேச ரீதியாக எடுக்கப்பட்டுள்ள தீர்மானங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளனவா என்பதை சகல தரப்பினரும் உறுதிப்படுத்த வேண்டும் என யாழ் மாவட்ட செயலர் அறிவுறுத்தினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போலீஸ் சேவையில் 1000 பெண்களை நியமிக்க தீர்மானம். போலீஸ் சேவையில் 1000 பெண் உத்தியோகத்தர்கள் நியமிக்க முடிவு செய்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியிடப்படும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மேலும் 5000 போலீஸ் உத்தியோகத்தர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். போலீஸ் துறையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்பும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இது செயற்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை, கைதிகளின் உறவினர்களிடம் நீதியமைச்சர் ஹர்ஷன உறுதி. நீண்ட காலமாக சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளை பொது மன்னிப்பில் விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அரசியல் கைதிகளின் உறவினர்களிடம் உறுதியளித்துள்ளார். கொழும்பு நீதியமைச்சின் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவை குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் பிரதிநிதிகள், சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளின் குடும்ப உறுப்பினர்கள் ஆகியோர் நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். சந்திப்பின் போது கடந்த 15 முதல் 30 வருடங்களாக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் உறவினர்களின் நீண்டகால சிறைவாசம் காரணமாக தாங்கள் எதிர்கொண்ட உளவியல், சமூக மற்றும் பொருளாதார சவால்களை கண்ணீருடன் எடுத்துரைத்தனர். தங்களின் அன்புக்குரியவர்களை விரைவாக விடுதலை செய்யுமாறு அமைச்சரிடம் கூட்டாக கோரிக்கை விடுத்தனர். அத்துடன் இலங்கையின் இன முரண்பாடுகளால் உருவான போரின் விளைவுகளான தமிழ் அரசியல் கைதிகள் விவகாரத்தில் மனிதாபிமான அடிப்படையில் தீர்வு காண்பது அவசியமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியம், கலாநிதி ஆர். திருமுருகன் கோரிக்கை. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை அவசியம் என அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபதலைவர் கலாநிதி ஆர். திருமுருகன் கோரிக்கை முன்வைத்துள்ளார். செம்மணி புதைகுழி தொடர்பில் நேற்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கை தமிழ் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கும் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதியான தீர்வு வேண்டும். குழந்தைகள் முதல் எத்தனை அப்பாவிகளை கொடூரமாக கொலை செய்து மண்ணுக்குள் புதைத்த கொடிய செயலை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கையில் இரக்கமின்றி தமிழ் மக்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள் என்பதற்கு செம்மணி புதைகுழி முக்கிய ஆதாரமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போர் முடிந்தாலும் உறவுகளின் இறப்புகளினால் மிகுந்த கவலையோடு வாழும் உறவினர்களுக்கு செம்மணி விவகாரம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செம்மணி புதைகுழி ஆராய்ச்சி தொடர்பாக ஈடுபடுகின்ற அனைவருக்கும் இவ்வேளையில் நன்றி கூறுவதோடு நீதியான விசாரணை தொடர்ந்து இடம்பெற வேண்டும். இலங்கையில் உள்ள மனிதாபிமான அமைப்புகள் யாவும் இவ்விடயத்தில் அக்கறை கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய ராச்சியத்தின் இணை நாடுகள் ஐநாவில் இலங்கைக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வர திட்டம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றும் முனைப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை குறித்து தொடர்ச்சியாக நடவடிக்கைகள் எடுக்கும் நோக்கில் ஐக்கிய ராச்சியம் தலைமையிலான இணை நாடுகள் குழு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வில் புதிய தீர்மானத்தை முன்வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முக்கிய நாடுகள் குழுவில் ஐக்கிய ராச்சியம் தவிர கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வட மெசிடோனியா ஆகிய நாடுகள் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் UNHRC இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தும் நோக்கில் 51(1) தீர்மானத்தின் ஆணையை நீடித்து தீர்மானம் நிறைவேற்றியது. இந்நிலையில் இலங்கையின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதனை நிராகரித்திருந்தது. இதற்கு முன் 46(1) தீர்மானத்தின் கீழ் ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையகத்தில் வெளிப்புற ஆதார சேகரிப்பு பொறிமுறையையும் இலங்கை அரசாங்கம் நிராகரித்திருந்தது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை அமர்வுகளில் ஐக்கிய ராச்சியம் இலங்கை தொடர்பிலான புதிய தீர்மானம் நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். அண்மையில் லண்டனில் இருந்தபோது பிரித்தானிய அதிகாரிகளிடமிருந்து இது பற்றி அறிந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய தீர்மானத்தின் காலாவதி திகதி செப்டம்பரில் முடிவடைகின்றது. இதனைத் தொடர்ந்து மீதமுள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக புதிய தீர்மானம் முன்வைக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, 3 வருடங்களில் 20,000 மாணவர்கள் இடைவிலகல், பிரதமர் ஹரிணி சுட்டிக்காட்டு. கற்றல் நடவடிக்கையிலிருந்து கடந்த 3 வருடங்களில் 20,000 மாணவர்கள் இடைவிலகினர் என்று கல்வி உயர்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி மறுசீரமைப்பு யோசனைகள் தொடர்பாக அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் கூட்டம் ஒன்று குருநாகலில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் நாளாந்தம் பாடசாலை நேரத்தில் 50% மாணவர்களே வகுப்பறையில் இருக்கின்றனர். அடுத்த வருடத்தில் தரம் 1க்கு தரம் 6க்கும் புதிய பாட விதானங்களை அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். இதன் மூலம் புதிய இலக்குகள் அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, லஞ்சம் வாங்காத வழங்காத நாடாக இலங்கையை மாற்றுவோம், ஜனாதிபதி அனுர நம்பிக்கை. லஞ்சம் வழங்காத வாங்காத நாடாக இலங்கையை மாற்றுவோம் என கூறியிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க சட்டம் அனைவருக்கும் சமமாக அமுல்படுத்தப்படும் எனவும் கூறியுள்ளார். ஊழலில் ஈடுபடுவதற்கும் லஞ்சம் கேட்பதற்கும் இலங்கையர்கள் பயப்பட வேண்டியிருந்தாலும் தற்போது அவர்கள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என்று நம்புகின்றார்கள். மேலும் இதுபோன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபடுகின்றார்கள். லஞ்சம் கேட்பதற்கும் வாங்குவதற்கும் பயப்பட வேண்டும். மக்கள் சட்டத்திற்கு பயப்பட வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற ஒரு அரசை நாங்கள் கட்டியெழுப்புவோம். முன்னாள் GGP, முன்னாள் கடற்படை தளபதி மற்றும் சிறைச்சாலைகள், மோட்டார் போக்குவரத்துறை, குடிவரவு மற்றும் சுங்கம் போன்ற அரசு துறைகளின் பல அதிகாரிகள் உட்பட பல உயர் அதிகாரிகள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கிளிநொச்சி மாவட்டத்தில் கடும் வறட்சி, 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் குடிநீர் பற்றாக்குறை தீவிரம். கிளிநொச்சி மாவட்டத்தில் சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் குடிநீருக்கு கடுமையான தட்டுப்பாடு நிலவும் நிலையில் மக்கள் குடிநீரை பெறுவதற்காக போராடி கொண்டிருக்கின்ற நிலை காணப்படுகின்றது. கரச்சி, கண்டாவளை, பூநகரி, பச்சிலைப்பள்ளி பிரதேச பிரிவுகளில் சுமார் 20 கிராமங்களில் கடுமையான குடிநீர் பற்றாக்குறை நிலவி வருகின்றது. இந்நிலையில் தமக்கு குடிநீரை பெற்றுக் கொடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அக்ராயன் ஐயனார் குடியிருப்பு, கங்காதரன் குடியிருப்பு, இன்மாஸ் நகர், கோணாவில் பகுதிகளில் மக்கள் குடிநீருக்காக போராடி வருகின்றனர். குறிப்பாக குடிநீரை பெறுவதற்காக பல கிலோமீட்டர் பயணிக்கும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் பச்சிலைப்பள்ளி பிரதேச பிரிவில் கிளாலி பகுதியில் கடுமையான நீர் தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெரும்பாலான கிணறுகளில் நீர் உவர் நீராகவும் மண் நிறத்திலும் காணப்படுகின்றது. இதனால் பொதுமக்களால் குறித்த நீரை பயன்படுத்த முடியாத நிலைமையும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் உரித்துக்களை ரத்து செய்யும் சட்ட மூலம் வரைவு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகள் குடும்பத்தாருக்கு வழங்கப்படும் சலுகைகள் உரித்துக்களை ரத்து செய்வதற்கான சட்டமூல வரைவு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்ட நாளில் இருந்து பின்வரும் உரித்துக்களை ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்ட விசேட சலுகைகளை ரத்து செய்யும் வகையில் ஜனாதிபதியின் உரித்துரிமைகளை சட்டத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூலத்திற்கு அமைச்சரவை அண்மையில் அனுமதி வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 1986ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க ஜனாதிபதிகள் உரிமைகள் சட்டமூலத்தை பாராளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பித்தல் வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் வழங்கப்படும் விசேட சிறப்புரிமைகளை இல்லாதொழிப்பதற்கு இயலுமான வகையில் 1986ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க ஜனாதிபதிகளின் உரிமைகள் சட்டத்தை நீக்குவதற்கு சட்டமூலம் ஒன்றை தயாரிக்கும் பொருட்டு 2025ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 16ஆம் தேதியன்று நடத்தப்பட்ட அமைச்சரவை கூட்டங்களில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன்று வெப்பநிலை உச்சத்தை தொடும். நாட்டின் சில பகுதிகளில் இன்று வெப்பநிலை எச்சரிக்கை நிலைக்கு உயரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறியீட்டு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதன்படி வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணம், மொனராகலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் கடுமையான வெப்பம் நிலவும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தின் விளைவுகளை இணைப்பதன் மூலம் வெப்ப குறியீட்டு கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் இது உடலில் ஏற்படும் வெப்பத்தின் உண்மையான உணர்வை பிரதிபலிக்கின்றது. எச்சரிக்கையை முன்னிட்டு அதிகாரிகள் பல பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளனர். வேலை செய்யும் இடங்களில் நன்கு நீரருந்துங்கள், நிழலான பகுதிகளில் நடமாடுங்கள், வீட்டில் வயதானவர்கள் மற்றும் உடல் நல பிரச்சனைகள் உள்ளவர்களை சரிபார்க்கவும், வாகனங்களுக்குள் குழந்தைகளை கவனிக்காமல் விட வேண்டாம், வெளி இடங்களில் கடுமையாக உடல் உழைப்பை வெளிப்படுத்த வேண்டாம், நன்றாக நீரருந்துங்கள், வெளிர் நிற தளர்வான ஆடைகளை அணியுங்கள் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.